அது வந்து பிற்படுத்தப்பட்ட நலத்துறையில ஏற்கனவே கல்லர்கள் முன்னேற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட பள்ளிகள் அது எந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டதோ அதிலிருந்து மாற்றி அதை அரசு கல்வித்துறையில இறக்கக்கூடாது திறமலை கல்ல சமுதாயத்தை சேர்ந்த மக்களின் விருப்பம் அதை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் அதை கல்வித்துறையில சேர்க்கும் என்ற எண்ணத்தை கைவிட வேண்டும் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மக்களை தினம் தினம் வாட்டி வைக்கிறார்கள் ஏற்கனவே சொத்து வரி உயர்வு அதுபோல இந்த பத்திரப்பரிவு மற்றும் ஸ்டாம்ப் டியூட்டி மின்கட்டண உயர்வு இன்னும் பால் பொருட்கள் விலை உயர்வு என்று எல்லாவற்றையும் விலைவாசி வரியை அதிகமாக்கி கொண்டிருக்கிறார்கள் அரசாங்கத்திற்கு வருமானம் என்பதற்கு தேவையான வழிமுறைகளை விட்டுவிட்டு மக்கள் தலையில வரிச்சுமையை ஏற்றுவது மிகவும் அபாயகரமான ஒன்று அதற்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த ஆட்சியாளர்களுக்கு தக்க தண்டனை வழங்குவார்கள் போதை மருந்து புழக்கம் தமிழ்நாட்டில் அதிகரித்து விட்டு ஆளுங்கட்சி ஏற்கனவே ஆண்டு கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு இந்த தொழில போதை மருந்து கடத்துவதுங்கிற அளவிற்கு சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு கெட்டு கிடைக்கிறது முதலமைச்சர் நீகம் பண்ணன் போல சுட்டில் வாசித்துக் கொண்டிருக்கிறார் இவர்கெல்லாம் எழுபத்தி ஆறு தேர்தல் நல்ல முடிவாக இருக்கு மோடி சொன்ன கருத்துங்கிறத திரித்து முதல்வர் நீங்க கூட பாத்தீங்க பஸ்ல சீட்டு கலண்டு அடுத்து டிரைவர் தான் அந்த பிக் குறிப்பாக இருந்து டயர் கழண்டு போகுது பயணிகள் கீழே விழுகுறாங்க பஸ்ஸோட டோர் கலந்து விழுது இல்லை இந்த ஆட்சி கழண்டு விழுதாதான் இந்த ஆட்சி திரும்ப நினைக்கிறேன் மோடி அவர்கள் சொன்னது பெருநகரங்கள்ல பேருந்து பயணங்கள் அதிகமாகிறதுனால மெட்ரோ ட்ரெயின்ல பயணிப்பவர்கள் குறைவதனால போக்குவரத்து கமிஷன் அதிகமாகுது அதனால இந்த இலவசங்கள் இலவசமாக தேர்ந்தெடுக்க அறிவித்திருக்கின்ற அரசாங்கம் யோசித்து சரியான முடிவு எடுக்க எடுக்கிறது அதை திருத்தி திரு ஸ்டாலின் அவர்கள் தான் தேர்தல் முடிவுக்கு தேனி பாராளுமன்ற தொகுதி மக்கள் யாரை தேர்ந்தெடுக்க போகிறார்கள் உங்களுக்கே தெரியும் அது தேர்தல் முடியாது முடிவு ீங்க யாரோ பேசுறதெல்லாம் வச்சுட்டு என்ன கேட்காதீங்க அவர்கள் வந்து தூக்கர் மாதிரி பேசுறவங்களுக்கு நான் பரி சொல்ல விரும்புவதில் வந்து ஏற்கனவே திரும்பவும் அதான் சொல்றேன்